சம்சாரம் இல்லாமல் மனிதன் வாழலாம் மின்சாரம் இல்லாமல் வாழ முடியாது மின்சாரம் இல்லாமல் இருந்து விடலாம் என்று சொன்னார்கள் அதில் இங்கு இருக்கக்கூடிய எத்தனை பேர் ஏற்றுக்கொள்வார்கள் என்று தெரியவில்லை நான் அதை உறுதியாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை அந்த அவைக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன் சம்சாரம் இல்லாமல் மனிதன் வாழலாம் மின்சாரம் இல்லாமல் வாழ முடியாது தாயின் கருவறை பரிசோதனையிலிருந்து கல்லறை வரை அதாவது கருவறையிலிருந்து கல்லறை வரை மின் பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழ்நாட்டில் மின் நுகர்வோர் மூணு கோடியே இருபத்தி ஆறு லட்சத்தி அறுபத்தையாயிரம் பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மூணு கோடியே முப்பத்தி ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் பேர் என மின் நுகர்வோர் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது மின்சாரத்தினுடைய பயன்பாடு நாளும் அதிகரிக்கிற இந்த வேலையில் மின் உற்பத்திக்கு நம்முடைய தமிழ்நாட்டின் மின் தேவை என்பது பதினேழாயிரம் மெகாவாட் ஆனால் தமிழ்நாட்டின் மின் உற்பத்தி பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு மீதி இருப்பதை நாம் வெளியில் வாங்கிக் கொள்கிறோம் ஆனாலும் கூட இந்த மின் உற்பத்தி என்பது நீர் மின் நிலையங்கள் மூலமாக உதாரணமாக குந்தா காடம்பாறை மேட்டூர் உள்ளிட்ட பெரிய கதவணை பெரிய அணைகள் அதோடு சிற்றணைகள் கதவணைகள் என மொத்தம் நீர் மின் உற்பத்தி நிலையங்கள் நாற்பத்தி ஏழு இருக்கிறது இவற்றின் மூலமாக கோடி இருபது மெகாவாட் உற்பத்தி செய்யப்படுகிறது அதை தவிர அனன் மின் நிலையம் மூலமாக நாலாயிரத்தி முன்னூத்தி இருபது மெகாவீட் உற்பத்தி செய்யப்படுகிறது இதோடு காற்றாலை அணு மின் நிலையின் மூலமாக உற்பத்தி செய்யப்படுகிறது இந்த மின் உற்பத்தியை பார்க்கிற நேரத்தில் அனல் மின் நிலையங்கள் மூலமாகவும் மற்ற மின் நிலையங்கள் மூலமாகவும் உற்பத்தி செய்கிற வேளையில் இது சுற்றுச்சூழல் சீர்கேடு மாசுபடுதல் உயிரினங்களுக்கு கேடு விளைவிக்கின்ற காரணத்தால் மின் நிலையங்கள் உற்பத்தி செய்வது பொருத்தமாக இருக்கும் அதே நேரத்தில் அதற்கு மின் உற்பத்தி செலவும் அதிகமாகிறது அதோடு மின் கட்டண உயரும் இருக்கின்ற காரணத்தால் செலவு குறைவாக எந்த பாதிப்பும் இல்லாத நீர் மின் நிலையங்கள் மூலமாக உற்பத்தி தேவை என்பதை கருத்தில் கொண்டுதான் கனமழை பெய்கிற நேரத்தில் வெள்ளப்பெருக்கு அதிகரித்து வருகிறது ஆண்டுக்கு நூத்தி அறுபது இருநூத்தி ஐம்பது மெகாவா டிஎம்சி தண்ணீர் கடலுக்கு வீணாக செல்கிறது அப்படிப்பட்ட இடத்தில் நீர் மின் நிலையங்கள் அமைத்தால் மிக ஏதுவாக இருக்கும் என்ற காரணத்தால் தமிழக அரசு இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு முன்னுரிமா என்பதை மறுபடி செய்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அமைச்சரவர்கள் மாண்மிகு பேரவைத் தலைவர்களே மாண்மிகு உறுப்பினர் மணியவர்கள் மின்சாரத்தினுடைய தேவையை மிக சிறப்பாக அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள் துவக்கத்திலே சம்சாரம் இல்லாமல் இருந்து விடலாம் என்று சொன்னார்கள் அதில் இங்கே இருக்கக்கூடிய எத்தனை பேர் ஏற்றுக்கொள்வார்கள் என்று தெரியவில்லை நான் அதை உறுதியாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை முதற்கண் அந்த அவைக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன் அவர் அடுத்து மின்சார தேவையை குறித்த அளவில் நீங்கள் குறிப்பதை போல பல்வேறு மின் திட்டங்கள் நம்ம இப்போ நிறைவேற்றிட்டு வரும் அது அனல் மின் திட்டங்கள் காற்றாலை மூலமாக இருக்கக்கூடிய மின் உற்பத்தி திட்டங்கள் புனல் மின் நிலையங்கள் என்று பல திட்டங்களை நாம் உருவாக்கி வருகிறோம் பொதுவாக இன்றைக்கு உலகம் வந்து மரபுசாரா எரிசக்தியை நோக்கி நாம் பயணிக்க துவங்கி இருக்கிறோம் ஒரு புறம் பாசல் ஃப்ரீ நம்மளுடைய பவர் நமக்கு வர வேண்டும் சில மேற்கத்திய நாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அனல் மில் நிலையங்கள் போன்றிருக்கக்கூடிய இடங்களில் எங்கே அதிகமான மாசுகள் உற்பத்தி ஆகுதோ அந்த இடத்துல பெனால்ட்டி போகிற அளவுக்கு போகிறார்கள் எனவே தான் புதிய அளவிலே காற்றாலை மின்சாரங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு திட்டங்கள் இப்போ பெருமளவிலே நமக்கு வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கூட சோலார் அண்ட் மின் பவர் வரப்போகும்போது நம்முடைய தென் தமிழகத்தை நோக்கி பெரிய அளவில் இன்னைக்கு நமக்கு இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் வருது தமிழ்நாடு என்பது வந்து இந்திய அளவிலே இன்றைக்கு இத்தகைய நான் கன்வென்ஷனல் எனர்ஜி மரபு சாராத எதிர்ச எதிர் எரிசக்தியை உருவாக்குவதிலே மிக முன்னணியாக இருக்கிறது குறிப்பாக நீங்க சொன்னதை போல இப்போ புனல் மின் திட்டங்கள் நம்முடைய புனல் மின் திட்டங்களுக்கு தமிழ்நாடு நம்முடைய மாண்பு மிகவும் முதலமைச்சருடைய தலைமையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த அரசு இப்போது மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கிறது குறிப்பாக குந்தா நீரேற்று புனல் மின் திட்டம் கொல்லிமலை புனல் மின் திட்டம் ரெண்டுமே இப்போ அந்த ரெண்டு முக்கியமான திட்டங்கள் நடைமுறையில இருக்கிறது இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கொள்கை முடிவு எடுத்து இத்தகைய திட்டங்களை உருவாக்குவதற்கு மேல்பவானி நீலகிரி சாண்டிநல்லா நீலகிரி சீகூர் நீலகிரி இந்த மூணு திட்டங்களும் என்டிபிசி மூலமாக செய்வதற்கு அரசு ஒரு ஒப்புதல் அளித்திருக்கிறது இது தவிர பிபிபி மாடல் பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்டிசிபேஷன் பொது தனியார் கூட்டமைப்பின் மூலமாக பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்து பதிமூணு தேதியிட்ருக்கக்கூடிய அரசாணை எண் நூற்றி ஆறின்படி கொள்கை ரீதியிலான ஒரு முடிவினை எடுத்து மேல்பவானி நீலகிரி சான்றிநல் மன்னிக்க வேண்டும் ஆமாம் நம்ம மேல்பவானி நீலகிரி சாண்டில்லா நீலகிரி கோதையாறு மணலாறு ஆழியாறு வெள்ளிமலை பாலார் பொருந்தலார் மஞ்சளார் சில்லகல்லார் சாத்தார் கன்னியாகுமரி ஆகிய இடங்களிலே இந்த திட்டங்களை அமைப்பதற்கும் அரசு இப்போது அனுமதி வழங்கியிருக்கிறது எனவே புதிய புனல் மின் திட்டங்கள் நீங்கள் கோரியவாறு நிறைய திட்டங்களை எடுத்துக் கொள்வதற்கு அரசா ஏற்கனவே ஆவணம் செய்திருக்கிறது உறுப்பினர் ஜி கே பலி அவர்கள் பேரவைத் தலைவர் அவர்களே அமைச்சர் அவர்கள் ஒரு நல்ல விளக்கத்தை கொடுத்தார்கள் புனல் மின் நிலையங்கள் மூலமாக உற்பத்தி குறைவு சுற்றுச்சூழல் பாதிப்பு இல்லை என்ற அடிப்படையில் இப்பொழுது நாற்பத்தி ஏழு நீர்மின் நிலையங்கள் உள்ளது அதோடு புதிய புனல் நிலையங்கள் அமைக்க அரசு ஒப்புதல் வழங்கியிருப்பதாகவும் அவர் அறிவித்திருப்பது வரவேற்கக்கூடிய ஒன்று குறிப்பாக இந்த ஒகேனக்கல் என்பது கர்நாடக மாநிலம் எல்லையோர பகுதி என்ற நிலையில் இருப்பதோடு மாநில பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இது தேசிய மின்கழகத்தின் மூலமாக அங்கே மின்திட்டத்தை விற்குவதற்கு வாய்ப்பாக இருக்கும் இதற்காக கடந்த காலத்தில் முதலமைச்சராக இருந்த முத்தமன் கலைஞர் அவர்கள் காலத்தில் இதை நான் முன்வைத்தேன் அதை தொடர்ந்து நடு அமைச்சராக இருந்த அமைச்சர் ரங்கராஜன் குமாரமங்கலம் நண்பர் அவர்களிடத்திலேயும் கோரிக்கை வைத்து அது பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது இருந்தாலும் நிலவில் இருக்கின்ற காரணத்தால் நம்முடைய தமிழக அரசின் மூலமோ அல்லது தேசிய மின்கழகத்தின் மூலமாக முத்தரப்பு ஒப்பந்தத்தை கர்நாடக மாநில அரசு தமிழ்நாடு அரசு மத்திய அரசு என்று ஒரு முத்தரப்பு ஒப்பந்தத்தை மேற்கொண்டு இதை நிறைவேற்றினால் மிக அதிக அளவில் ஏறக்குறைய ஆயிரத்தி நூத்தி ஐம்பது மெகாவாட் முன் உற்பத்தி செய்வதற்கு புனல் மின் நிலையம் அமைக்க வாய்ப்பு காரணத்தால் அதை அரசு முனைந்து செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கின்ற அதே நேரத்தில் விரைந்து நிறைவேற்றுவாரா என்பதை அறிய விரும்புகிறேன் மாண்மிகு பேரவைத் தரவில்லை மாண்மிகு அன்னனர்கள் குறிப்பிட்டதை போல இது நேஷனல் ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் கார்ப்பரேஷன் தேசிய நீர்மின் கழகத்தினுடைய சார்பாக இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி எட்டுலேயே நீங்கள் சொன்னபோது முத்தமிழியர் கலைஞரவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது நீங்கள் இந்த வகையிலே எடுத்து சொல்லி அதனுடைய அடிப்படையில அன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒன்றிய அரசினுடைய மூலமாக இந்த திட்டம் வந்தது இந்த முத்தரப்பு ஒப்பந்தம் ட்ரைபேட்ரியாட் அக்ரிமெண்ட் ஒன்றிய அரசுக்கு அதனுடைய நம்மளுடைய ம தமிழ்நாடு அரசு கர்நாடக அரசு மூன்றுக்கும் சேர்த்துருக்கக்கூடிய இந்த ஒரு டிராஃப்ட் அக்ரிமெண்ட் ஏற்கனவே போட்டு நாம் கொடுத்துருந்தோம் அதில் தமிழ்நாடு அரசு தன்னுடைய இசைவை தெரிவித்து விட்டது ஆனால் கர்நாடக அரசு அதற்கு இசைவு தெரிவிக்காத நிலையில் அது அப்படியே நிலுவையில் இருக்கிறது இந்த ட்ரைபேட்ரியாட் அக்ரிமெண்ட் இந்த டிராஃப்ட் அக்ரிமெண்ட் நிலுவையில் இருக்கும்போதே கர்நாடக அரசு கர்நாடகா பவர் கார்ப்பரேஷனுடைய சார்பாக நாங்களாகவே அந்த இடத்துல போடுகிறோம்னு சொன்னாங்க இப்போ சிவசமுத்திரம் ராசிமணல் ஒகேனக்கல் ஆகிய நான்கு இருக்கக்கூடிய நான்கு திட்டம் திட்டங்களை கூடுதலாக சேர்த்து அந்த திட்டங்கள் இருக்கக்கூடிய இடத்துல நாங்களாக அதை செய்கிறோம் என்று சொல்லியிருக்கார்கள் அதற்கு தமிழ்நாடு அரசு ஒத்துக்கொள்ளவில்லை ஏன்னால் காவிரி நதிநீர் பிரச்சனை என்பது இரண்டு மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இங்கே புதிய நீர்மின் நிலைய திட்டங்கள் வரும் என்று சொன்னால் அதற்கு தமிழ்நாடு ஒத்துசை தேவை என்பதை நாம் வலியுறுத்தி இருக்கிறோம் எனவே அது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடாது என்று நாம் ஒன்றிய அரசினுடைய மின்சாரத்துறைக்கும் நாம் சொல்லியிருக்கிறோம் அதே போல் நீர்வளத்துறைக்கு அதே மாதிரி வனத்துறைக்கும் இது குறித்த எந்த விதமான தமிழ்நாட்டினுடைய இசைவு இல்லாமல் நீங்கள் ஏதோ இதற்கான அப்ரூவல் கொடுக்கக்கூடாது என்பதையும் நாம் வலியுறுத்தியிருக்கிறோம் இது ரெண்டு மாநிலத்தினுடைய இருக்கக்கூடிய பிரச்சனை அந்த இடத்துல ஒகேனக்கல் அது நீரிழை மூழ்கக்கூடிய பகுதி இரண்டு மாநிலத்தையும் இருக்கக்கூடிய காரணம்தான் இதற்கு ஒரு ஒத்துசைவு வருகிற போது நீங்கள் சொன்ன திட்டத்தை நாம் எடுத்துக்கொள்வதற்கு முயற்சிக்கலாம்